இந்த வீடியோவில் இந்த மாதிரியான ஒரு டாப்பிக்கை ஏன் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் மற்ற மிருகங்கள் வந்து நமக்கு தெரியாமல் காடுகளில் தான் இருக்குது. ஸோ அவங்க எந்த மாதிரியான இனப்பெருக்கத்தில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் நம்ம அதை பற்றி பேச விரும்பலை. நானாக நம்ம தெருவில் அன்றாட நம்ம பார்க்கக்கூடிய நாய்களுக்கு ஏன் இந்த மாதிரியான இனப்பெருக்கங்கள் ஈடுபடுறாங்க, அதுதான் நம்ம அறிவியல் சம்மந்தமாக இப்போ பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஈடுபடும் போது எல்லாரும் என்ன நினைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறதுக்கு காரணம் வந்து பெண் நாய் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்போம். ஆனால் அது முழுக்க முழுக்க தவறு. இதுக்கு முழு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஆண் நாய் தான். நீங்கள் நான் சொல்கிறது தப்புன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நான் சொல்கிற மாதிரியான டாப்பிக்கில் நீங்கள் கூகுள்லேயோ இல்லைனா யூடியூப்லேயோ சர்ச் பண்ணி பாருங்கள். அதாவது டாக் வித் கேட் இல்லைனா டாக் வித் கோட், இந்த மாதிரியான விஷயங்களை சொன்னால் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். பட் இதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ண பார்த்தா தான் இது உண்மைன்னு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஆண் நாய் தான். இதுக்கு பெண் நாய் வந்து காரணம் கிடையாது. ஏன் இந்த மாதிரியான கடவுள் வந்து நாய்களுக்கு இந்த மாதிரி படைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எல்லா விலங்குகளும் சரி, ஆண்களும் சரி, மனிதர்களும் சரி, எல்லாருமே தன்னுடைய உயிர் அணுக்களை வந்து வெளியேற்றும் போது பார்த்திங்கன்னா வேகமாக தான் வெளியேற்றுவாங்க. ஆனால் இந்த நாய்களுக்கு அப்படி கிடையாது. இந்த நாய்கள் எப்போதுமே தன்னுடைய இனப்பெருக்கத்தில் ஈடுபடும் போது தன்னுடைய உயிர் அணுக்களை வந்து வெளியேற்றும் போது மெதுவாக தான், அதாவது நம்ம பைப்பில் ஒரு ஒரு ட்ராப் ட்ராப்பாக தண்ணியை சொட்டு சொட்டாக விழுற மாதிரி எப்படி செட் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் கடவுள் வந்து நாய்களுக்கு செட் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க உயிரணுக்களை வந்து இந்த மாதிரி சொட்டு சொட்டாக தான் வந்து வெளியேற்றுவாங்க. ஸோ இதுக்கு கொஞ்சம் குறிப்பான டைம்கள் எடுக்கணும். ஸோ அது வரைக்கும் இனப்பெருக்கத்தில் ஈடுபடணும், இந்த துணைகள் வந்து பிரிந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடவுள் தான் இந்த மாதிரியான விஷயத்தை வந்து படைச்சிருக்காங்க. ஸோ இப்படி நடக்கவில்லை அப்படின்னா நாய்கள் வந்து இனப்பெருக்கமாகாது, அதாவது நாய்களுடைய வம்சாவளிகள் விருத்தி ஆகாது, இந்த இனம் இதோட அழிஞ்சு போயிடும். ஸோ இதை தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயத்தை வந்து படைச்சிருக்காங்க. ஸோ இந்த காரணத்தினால தான் நாய்களுக்கு இப்படி நடக்குது. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் இதுதான். ஸோ இது உண்மைன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், இல்லை தப்புன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன தப்புங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோக்களும் அதுவும் அறிவு சம்பந்தமான விஷயங்கள் தான் என்னுடைய சேனல் அதிகமாக இருக்குது. ஸோ என்னுடைய சேனல் நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.